Hi friends, welcome back to my channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் கேர் வீடியோ தான். என்னென்னா இந்த மாதிரி நான் இப்போ சொல்கிற சொல்ல போகிற மெத்தடில் வந்து நீங்கள் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும். அதே சமயம் வந்து ஹேர் வளராத ஹேர் கூட வளருங்க. இந்த ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவை அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா விட்டமின் இ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில். இந்த ஹேர் ஆயில் மெத்தடை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் முன்னாடி நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் இது ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். நான் எப்போ இந்த மெத்தடை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டென் இயர்ஸ் பேக் இருக்குங்க. அப்போ வந்து தைராய்டு வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அது தைராய்டுனே தெரியாமல் நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு த்ரீ மந்த் கழித்து தான் வந்து நான் அந்த தைராய்டை வந்து டயக்னோஸே பண்ணேன். அப்போ வந்து டாக்டர்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஹேர் ஃபால் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு கேட்கும்போது அவங்க வந்து இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அவங்க ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க, இது தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தேர்ட்டி டேஸ் வரைக்கும் தான் எடுக்கணும், அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதை வேறு எந்த எந்த மாதிரி மெத்தடில் வந்து இந்த விட்டமின் இ வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் பார்த்தேன். அப்படி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இதை நீங்கள் ஆயிலில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த விட்டமின் ஈயை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து டாக்டரோட சஜஷன் இல்லாமல் நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் வந்து மட்டும் எடுத்துடவே எடுத்துடாதீங்க. ஏன் அது ஏன்ட்டு எனக்கு ரீசன் தெரியல, பட் தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் எதையாவது நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது நான் இப்போ பாப்பாவுக்கு என்ன தடவிட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறேன். மேலேயும் கீழேயும் மாற்றி மாற்றி வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது மெயினாக வந்து ஸ்கேல்ஃபில் மட்டும்தான் பண்ணணும். ஹேருக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு பண்ண தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் வெளியில் எங்கேயும் போக மாட்டீங்க, இல்லை வீட்டிலே தான் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முடிக்கு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இது மெயினாக வந்து நீங்கள் ஸ்கேல்ஃப் தான் மெயினாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இதுக்கு சைடில் ஒரு பிக்சர் தெரியுது இல்லையா, அந்த பிக்சரில் வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு ஹேர் வந்து கீழே டவுனில் வந்து விழுகிற மாதிரி போஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது உங்களுக்கு நீங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து இது வந்து என்னோடய பர்ஸ்னலாக நான் வந்து யூஸ் பண்ண ரிசல்ட்டு தான் இது. டாக்டர் சொல்லி நான் பண்ண ரிசல்ட்டு தான் இது. எனக்கு நல்லா ஒர்க் ஆச்சு. இன்டேக் எடுக்கும்போது எனக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆச்சு. ஆனால் கண்ட்ரோல் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் வளர ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் கொஞ்சம் ஃபுட்லேயும், ஏன்னா என்னை பார்த்துக்க முடியாத சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொரு ப்ராப்ளமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளில வந்தேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹேர் வந்து இப்போ பாப்பாவுக்கு இருக்கு இல்லையா, அதில் விட த்ரீ ஃபோர்த் அளவுக்கு வந்து எனக்கு ஹேர் வளர்ந்துதுங்க. அவ்வளோ லென்த்தாக வளர்ந்துது. அது மட்டும் இல்லாமல் நான் ஹேர் வந்து ரொம்ப அதிகமாக வச்சுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுனால ஹேர் அவ்வளோவா வச்சுக்க மாட்டேன். ஸோ நான் ட்ரிம் பண்ணிகிட்டே இருப்பேன். அது ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண நான் சரியாக சாப்பிட்லனா கூட எனக்கு அந்த ஹேர் வந்து வளர்ந்துக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நான் இந்த மாதிரியான ஆயில் மெத்தட் யூஸ் பண்ணதுனால தான். ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிறதுக்கும் ஹேர் வளர்கிறதுக்கும் இது ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி தான். நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க, எனக்கு வந்து ஏதோ ரீசன்னால் வந்து முடி கொட்டுது அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், முடி வந்து நல்லாவே வளரும். ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். மற்ற வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருந்ததுன்னா அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சரி பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிடும். வெயில் டைமில் அதிகமாக முடி கொட்ட ஸ்டார்ட் ஆகுங்க. ஏன்னா வந்து அந்த ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். அப்படி ஹீட் அதிகமாக ஆகிற டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நார்மலாக நம்ம சம்மர் ட வின்டர் டைமில் வந்து எடுக்கிறத விட சம்மர் டைமில் வந்து அதிகமாக நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு ஹீட் வந்து அதிகமாக ஆயிடுச்சு, பாடி ஹீட் அதிகமாக ஆயிடுச்சுன்னா நமக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அது எப்படின்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஹேர் ஃபால் கொத்து கொத்தாக வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி வந்து எண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லெண்ணெய் ஆயில் வச்சு நீங்கள் தலைக்கு குளிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து இன்ஃப்யூஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. இன்ஃப்யூஸ் வாட்டர் எதுன்றதை சொல்கிறேன்னா, வெந்தய தண்ணி, அதுக்கப்புறம் வந்து வெட்டிவேர் தண்ணி, இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகுறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். பாடி வந்து அந்த அளவுக்கு ஹீட் ஆகாமல் பார்த்துக்கும். அதனால முடி கொட்டுறது வந்து கம்மியாக ஆகும். கொட்டாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், கொட்டும். பத்து கொட்டுற இடத்துல ஒரு ரெண்டு அந்த மாதிரி வந்து அதாவது பத்து கொட்டுற இடத்துல ரெண்டு முடி கொட்டுறது, மூணு முடி கொட்டுறது அந்த மாதிரி இருக்கும். விட்டமின் இ கேப்சூல் பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து நான் ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் அதுலேருந்து நான் விட்டமின் இ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் இன்டேக்காக ஸ்டார்ட் பண்ணது வந்து அந்த ஒரு டைம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டது எல்லாமே வந்து அதை கட் பண்ணி ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது பேக் போடும்போது விட்டமின் இ வந்து மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே மெத்தட் தான் என் பசங்களுக்கும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் போடுற ஹேர் கேர் வீடியோவும் சரி, அதுக்கப்புறம் ஹேர் கேர் சம்மந்தமான ட்ரிங்க்கு, ஃபுட்டு அது எல்லாமே நான் போடுறேன். அதையும் பார்த்தா தான் பாப்பா எந்த மாதிரி ஃபுட்டு எடுக்கிறான்றது உங்களுக்கு தெரியும். சில பேர் ஃபுட்டு வந்து என்னென்ன எடுக்கிறாங்க அப்படின்றத கேட்டிருந்தீங்க. ஸோ நான் போடுற வீடியோவில் அது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் என்னென்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இனிமேல் என்ன வீடியோ வருங்கிறது உங்களுக்கு தெரியும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.